திண்டுக்கல் மாவட்டம் பன்றிமலை அருகே அமைதிச்சோலை பக்கத்துல இருக்க ஒரு ஓட பகுதியில வந்து ஏப்ரல் 13ஆம் தேதி ஒரு பெண்ணுடைய சடலம் வந்து கிடைக்குது. முற்றிலும் வந்து எரிந்த நிலையில வந்து கிடைக்குது. கன்னிவாடி போலீசார் வந்து அதை தொடர்ந்து வந்து விசாரணை நடத்துறாங்க. அந்த பெண்ணுடைய உடல் முற்றிலும் எரிஞ்சதுனால இந்த இதுல வந்து என்ன ஒரே ஒரு துருப்புச்சீட்டு தான் அவங்களுக்கு கிடைக்குது. அதாவது பெண்ணுடைய கையில வந்து 6வது விரல் இருக்கு. ஸோ இது ஒரே ஒரு துருப்புச்சீட்டு தான். ஸோ இமிடியட்டா வந்து ஒரு தனிப்படை போலீஸ் டீம் வந்து அமைக்கிறாங்க. ஸோ இது தொடர்பா அந்த ஏரியாவுக்கு வந்த கேமரா, அதாவது இன்னு அவுட்டு போன எல்லா கேமராவும் எல்லாத்தையும் இது பண்றாங்க. ஸோ அதுக்கான விசாரணை வந்து முடுக்கி விட்டு அதுக்கான பணி வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ காணாமல் போனவர்கள் பற்றிய விவரம் வந்து எல்லாமே தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜ்ல மதுரையை சேர்ந்த இளம் பெண், ஒரு பெண் வந்து ஒரு வாரமா காணல, செல்போன் வந்து அழைப்புகளும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி போலீஸ்ல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வருது. ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வந்த பின்னாடி அதை தொடர்ந்து வந்து விசாரணையை வந்து முடுக்கி விடுறாங்க. இந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டம் சமயநல்லூரை சேர்ந்த முனியம்மா, வயசு வந்து 20. ஸோ இந்த பெண் வந்து பெற்றோரை இழந்த பெண். இந்த பெண் வந்து +2 வரை படிச்சுட்டு ஆன்லைன்ல வந்து பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த பிரவீன் வந்து பழக்கம் ஏற்படுது. மாரியம்மாள், பிரவீன் இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஸ்டேஜ்ல வந்து ஒரே கம்பெனியில வேலை செய்யறாங்க. அப்படி ஒரே கம்பெனியில வேலை செய்யறப்ப இவங்களுக்கு வந்து நெருக்கம் ஏற்படுது. நெருக்கமான பின்பு வந்து பாத்தீங்கன்னா மாரியம்மாள் வந்து கர்ப்பம் ஆகுறாங்க. ஸோ இவன் வந்து கர்ப்பத்தை கலைக்க வந்து வற்புறுத்துறான். ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த பொண்ணு வந்து கர்ப்பத்தை வந்து கலைச்சிருது. ஸோ அந்த பெண் என்ன செய்யுதுன்னா வந்து மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி பிரவீனை வந்து டார்ச்சர் பண்ணுது. பிரவீன் வந்து என்னன்னா மேரேஜ் பண்ணாம என்னென்ன காரணம் சொல்லுமோ அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கான். அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிறைய வருது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து சரி வா நீ வெளியில எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வந்து மோட்டார் பைக்ல வந்து அந்த மாரியம்மாளை வச்சுட்டு போறாரு. அந்த அமைதி சோலைக்கு வந்து போறாரு. அமைதி சோலைக்கு போன பின்பு என்னன்னா அங்க வந்து ஆள் நடமாட்டமே இல்லை. அந்த பெண்ணிட்ட வந்து திருப்பி உறவுக்குள்ள ட்ரை பண்றாரு. ஆனா அந்த பொண்ணு வந்து என்னன்னா பிரச்சனை பண்ணுது, என்ன மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து அங்க வந்து வாய் வார்த்தை முட்டுது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த பொண்ணை வந்து அடிக்கிறான். அடிச்ச அடியில வந்து தலையில பலத்த காயமிட்டு அந்த பொண்ணு வந்து பேச்சு மூச்சு இல்லாம கீழே விழுந்து கிடக்குறா. ஸோ தொட்டு போகிறா, அந்த பொண்ணு வந்து இறந்துருச்சு. ஸோ இமிடியேட்டா வந்து பயந்து போனவன் வந்து மோட்டர் சைக்கிள் எடுத்துட்டு டக்கு டக்குன்னு கிளம்பி போயிட்டான். ஸோ திடீர்னு வந்து அவனுக்கு வந்து ஒரு ஐடியா தோணி இருக்கு. திடீர்னு போலீஸ் வந்து நம்மளை பிடிச்சிட்டா அப்படின்ட்டு அவன் என்னன்னா போய் பெட்ரோல் பங்க்ல வந்து பெட்ரோல் வாங்கிட்டு வர்றான். ஸோ அந்த பெண்ணுடைய உடலை வந்து எரிக்க ஆரம்பிக்கிறான். அங்க ஆள் நடமாட்டம் இல்லாத பெண்ணுடைய உடலை. ஸோ அது முற்றிலும் எரிஞ்சு போன உடல். இதுல என்னன்னா ஒரே ஒரு அந்த கையை மட்டும் 6வது கை இருக்கு. ஸோ இப்படி அவன் வந்து போயிட்டான்.
போலீஸ் வந்து ஒவ்வொரு விசாரணையா முடிச்சு முடிச்சு வர்றப்ப வந்து ஸோ இந்த மாரியம்மாள்ன்ற பொண்ணு தான் அந்த பொண்ணுன்ற இது வந்து கிடைச்சிருச்சு. ஸோ செல்போன் அவங்களுக்கு மெயின் வந்து செல்போன் நம்பர் கிடைச்சிச்சு. ஸோ இந்த மாரியம்மாள் வந்து யார் யார்கிட்ட பேசுனா அப்படின்னு வந்து செல்போன் சிக்னல் எல்லாமே வச்சு அந்த இன் அண்ட் அவுட் கால் எல்லாமே பாக்குறப்ப இந்த மாரியம்மாள் வந்து பிரவீன்கிட்ட தான் பேசியிருக்கா, வேற யார்கிட்டையும் வந்து பெருசா பேசல. ஸோ பிரவீனை வந்து அழைக்கிறாங்க. விசாரணைக்கு அழைச்ச பின்பு அவர் வந்து உண்மையை வந்து ஒத்துக்கிறார். வந்து ஸ்பாட்ல கூட்டிட்டு போய் என்னென்ன பண்ண என்ன டீட்டெயில் ஃபுல்லாவே எல்லாமே வீடியோ கேமரா எடுத்துட்டு அவரை வந்து ஜெயிலில் வந்து அடைச்சிட்டாங்க. இதுக்கடுத்து தொடர்ந்து வந்து விசாரணை நடைபெறுகிறது.